இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத சக்திகளை வேரறுத்து வரும் இதே சமயத்தில் நமது நாட்டில் நக்சல்களையும் கூண்டோடு ஒழிக்கும் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் நடவடிக்கைகளை பிரதமர் திரு மோடி அவர்களின் அரசு மேற்கொண்டு வருகிறது. அதில் மிகப்பெரிய ஒரு மைல்கல் தற்போது படைக்கப்பட்டிருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூரில் நடைபெற்ற பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கையில் இருபத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக நக்சல் இயக்கத்தின் முன்னோடியான மாவோயிஸ்டுகளின் தலைவன் கேசவராவ் என்கிற பசவராஜு கொல்லப்பட்டிருக்கிறார். கடந்த முப்பது ஆண்டுகளில் மாவோயிஸ்ட் தலைவர்கள் கொல்லப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்த நடவடிக்கையில் சத்தீஸ்கர், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பத்து நான்கு நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் எண்பத்து நான்கு நக்சலைட்டுகள் தாமாக முன்வந்து சரண்டர் ஆகியிருக்கிறார்கள்.